அஸ்ஸலாமு அலைக்கும். அனைவரும் நலமா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எலுமிச்சை தோல்ன்றாலே வெறும் குப்பையா நினைக்கிறீங்களா? இல்லங்க, இதுல இருக்கிற ட்ரிக்களை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் முழு கிச்சனும் பளிங்குன்னு பிரகாசிக்கும். வாங்கள் எலுமிச்சை தோலை வச்சு செம்ம யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பார்க்கலாம். வாருங்கள், வீடியோக்குள்ள போகலாம். எலுமிச்சை தோலின் வெளிப்பகுதியை துருவி கேக், குக்கீஸ், பாயசம், தேநீர்ல ஃப்ளேவரா சேர்க்கலாம். தோசைக்கல்லில் இருக்கும் எண்ணெய் கரையை போக்க தோசைக்கல்ல லைட்டா சூடாக்கி எலுமிச்சை தோல்ல சிறிது உப்பை தடவி தோசைக்கல்ல தேய்ச்சி எடுத்தால் எண்ணெய் பிசுபிசுப்புகள் நீங்கிவிடும். சிறிது தண்ணீர்ல குக்கிங் ஆயில கலந்து தோசைக்கல்லில தடவி பிறகு தோசை செய்தால் தோசை சூப்பரா வரும். முட்டை, உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போது அதனுடன் எலுமிச்சை தோலை சேர்த்து வேக வச்சால் சீக்கிரம் நன்றாக வெந்துவிடும். கடாயில சிக்கி கிடக்கும் எண்ணெய் கரை வாசனை போக எலுமிச்சை தோல் பிளஸ் சிறிது பேக்கிங் சோடா சேர்த்து தேய்ச்சா சூப்பரா க்ளீன் ஆகும். எலுமிச்சை தோலில் உப்பு தடவி அதில் அடுப்ப தேய்ச்சால் எண்ணெய் கரைகள் எளிதா போய் பிரகாசம் வரும். பாத்திரத்துல மீன் பாத்திர வெங்காயம் வாசனை போக பாத்திரத்துல எலுமிச்சை தோல் போட்டு கொஞ்ச நேரம் வெது வெதுப்பான தண்ணி வச்சு ஊற வச்சால் நாற்றம் போயிடும். மிக்சியில வரும் வாசனை நீக்க மிக்சியில அரைச்ச மசாலா வாசனை இருந்தா எலுமிச்சை தோல் பிளஸ் 1 டீஸ்பூன் உப்பு போட்டு ஒரு 2 செக் பல்ஸ் கொடுங்க, ஃப்ரெஷ் ஆகிடும். எலுமிச்சை தோலை சிறிது உப்புடன் சேர்த்து ஃப்ரிட்ஜ் ஷெல்ஃப்ல வச்சா நாற்றம் கிளியர் ஆகும். உங்கள் சமையலறை கவுண்டர் மூலைகளில் எலுமிச்சை தோல்களை இப்படி வைச்சால் எறும்புகள், கொசுக்கள் மற்றும் ஈக்கள் வருவதை எளிதாக தடுக்கலாம். லோட்டா, சட்டி, ஸ்பூன் அனைத்திற்கும் எலுமிச்சை தோலை வச்சு தேய்ச்சா ஸ்டீல் பொருட்கள் அனைத்தும் பளபளன்னு கிளீன் ஆகும். வீட்ல குப்பை தொட்டியில வாசனை குறைக்க குப்பை பையில கீழே 2-3 தோல்கள் போட்டு வச்சா நாற்றம் குறையும். கட்டிங் போர்ட்ல வெங்காயம், பூண்டு வாசனை இருந்தா எலுமிச்சை தோலோட உப்பு தடவி தேய்க்கவும். வீட்டு வாசனை ஃப்ரெஷ்ஷாக எலுமிச்சை தோல் பிளஸ் கிராம்பு சேர்த்து தண்ணீர்ல கொதிக்க வச்சா முழு கிச்சன் ஃப்ரெஷ் ஸ்மெல் வரும். மீன் மத்து பூண்டு வாசனை கையில இருந்தா எலுமிச்சை தோலால் கைகளை நன்கு தேய்ச்சி கழுவினால் நாற்றம் போய் கைகள் ஃப்ரெஷ் ஆகும். காய வைத்த எலுமிச்சை தோலை சீகக்காய் அரைக்கும் போது அதனுடன் சேர்த்து அரைக்கலாம். கால் கொப்பரங்கள் சாஃப்டாக்க காலினை வெதுவெதுப்பான நீரில் எலுமிச்சை தோலுடன் ஊற வைத்து கழுவினால் கால்கள் நன்கு சாஃப்டாக மாறும். தண்ணீர்ல எலுமிச்சை தோல், உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்து வேக வச்சு பிறகு அதை அரைச்சு வடிகட்டி வச்சுக்கொண்டா அந்த லிக்யூட பாத்திரம் கழுவுவதுக்கு, வீடு துடைப்பதுக்கு, சிங்க கழுவுவதுக்கும் அனை. பயணம் செல்லும் போது பேக்ல எலுமிச்சை தோல்கள் உள்ள வச்சா பேக்ல மூடிய வாசனை குறையும். கை கால் டெட் ஸ்கின் ரிமூவ் பண்ண எலுமிச்சை தோலின் உள்பகுதிய மெதுவாக கை கால்கள்ல தேய்த்தா மெதுவா எக்ஸ்போலியேட் ஆகும். எலுமிச்சை தோலை உலர வச்சு கம்போஸ்ட்ல போடலாம். நச்சுத்தன்மை இல்லாத கம்போஸ்ட்.
மண்ணுல எலுமிச்சை தோல் வச்சா ஃபங்கஸ் ஸ்மெல் குறையும்.
சரி, இப்படி எலுமிச்சை தோலோட மேஜிக் ட்ரிக்ஸ் பத்தி தெரிஞ்சிட்டீங்க. இப்போ உங்க வீட்லயும் யூஸ் பண்ணி பாருங்க. இன்னும் யூஸ்ஃபுல் டிப்ஸ் வேணும்னா அடுத்த வீடியோல சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆபிதாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.